ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற குறிக்கோளுடன் அரசு இயங்கி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் எனப்படும் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா புதுதில்லியில் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் சேவையை போற்றும் வகையிலான சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டார். விழாவில் உரையாற்றிய பிரதமர் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் பல்வேறு துணை அமைப்புகள் நாட்டுக்கு தொண்டாற்றி வருவதாக கூறினார். ஆர் எஸ் எஸ் அமைப்பில் உள்ள துணை அமைப்புகளின் எவ்விதமான முரண்பாடோ பிரிவினையோ இருந்தது இல்லை என்று குறிப்பிட்ட பிரதமர், அனைத்து துணை அமைப்புகளும் முதலில் நாடு என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற குறிக்கோளுடன் அரசு இயங்கி வருவதாகவும் பிரதமர் கூறினார். மேலும் நூறு ரூபாய் சிறப்பு நாணயத்தின் ஒரு பக்கத்தில் தேசிய முத்திரையும் மற்றொரு பக்கத்தில் சிங்கத்தின் மீது அமர்ந்துள்ள பாரத மாதாவின் தோற்றமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த பிரதமர், நாடு சுதந்திரம் அடைந்த பின் பாரத மாதாவின் தோற்றம் இடம்பெறும் முதல் நாணயம் இதுதான் என அவர் கூறினார். இதேபோல ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற குடியரசு தின அணிவகுப்பில் ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் கலந்து கொண்ட வரலாற்று நிகழ்வை குறிப்பிடும் அஞ்சல் முத்திரையையும் வெளியிடப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார்.
आज भारत सरकार ने विशेष डाक टिकट और स्मृति सिक्के जारी किए हैं। सौ रुपये के सिक्के पर एक और राष्ट्रीय चिन्ह है और दूसरी ओर सिंह के साथ वरद मुद्रा में भारत माता की भव्य छवि और समर्पण भाव से उसे नमन करते स्वयंसेवक दिखाई देते हैं। भारतीय मुद्रा पर भारत माता की तस्वीर संभवतः स्वतंत्र भारत के इतिहास में पहली बार ऐसा हुआ है।
மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.